Senkan Seer நோக்கர்களே வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்துக்களுக்கு நிறைய பண்டிகை வருதுங்க. ஆனா அதை பத்திலாம் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த தீபாவளி மட்டும் வந்தா போதும், உடனே தமிழனா யாரோ ஒரு அசுரா அவன் இறந்த நாளாம், இன்னைக்கு நீங்க தீபாவளி கொண்டாடலாமா, பட்டாசு வெடிக்கலாமா அப்படிலாம் கேட்பாங்க. சரி, ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த ராவணன் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, அவனை வந்து தமிழன் அப்படின்ட்டு. இப்ப என்ன போன்றவங்க எல்லாம் நிறைய எழுதணும் அப்ப பத்திரிகையில, ராவணன் வந்து ஒரு ஆரியன், அக்மார்க் ஆரியன், உண்மையான திராவிடம் வந்து ராமன் தான். ஆகவே நீங்க ராமனை அடிக்கிறதாலே உதைக்கிறதாலேயோ அவன் படத்தை அசிங்கப்படுத்துறதாலே எந்த பிரயோஜனம் கடலணும். இப்ப கிட்டத்தட்ட அதே கதை தான். யாரோ இறந்தான்னு கதை, ரைட்டு, இருக்கிறதுட்டு போட்டுமே. இப்ப அந்த கதையை யார் நம்பிட்டு இருக்கா? மக்கள் அதெல்லாம் பாக்குறாங்க. தீபாவளியே ஒரு பண்டிகை நாள். சில வெளிநாடுல பாத்தீங்கன்னாங்க, இந்த தீபாவளி அன்னைக்கு தீபாவளின்னு அவங்க கொண்டாடுறதுல கிரேக்கர்ஸ் டே, அந்த வான வேடிக்கை வா வான்வெளியில வந்து நிறைய பட்டாசுகள் எல்லாம் இது பண்ணுவாங்க. மக்கள் அதை வேடிக்கை பார்ப்பாங்க. என்ன இந்த வானிய வானில போய் இந்த மாதிரி இந்த வான வேடிக்கை நடத்தாலும் என்ன லாபம்? மக்களுக்கு ஒரு குதூகலம் கிடைக்குங்க, ஒரு சந்தோஷம். அதாவது வாழ்க்கைன்னு வெந்து போய் நொந்து போயிருக்காங்க இல்லைங்களா, ஏதோ இந்த கண்ணுக்கு இனிய காட்சி, நம்ம அந்த மனபாரம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது நிச்சயமா இறங்கும். அதுதான். ஏன்னா இங்க பெரிய பெரியவர்கள் இருக்காங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் இது மாதிரி ஒரே சவுண்டை போட்டு வெடிக்கிறாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க சிறிய சிறிய சிறியவர்களா இருந்த போது இவங்க ஒரு ரகலை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு முதுமை வந்த உடனே இவருக்கு தத்துவத்தை பேச ஆரம்பிச்சாரு. இப்படிதான் வாழ்க்கையில எது எப்படி இருக்கணும் பாருங்க. தீபாவளி வந்து சிறுவர்கள சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் நிச்சயமா குதூகலமான ஒண்ணுதான். அதுல மெயினா குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இனிப்பை விட இந்த பட்டாசு தாங்க. அதுக்கு பேர தீபாவளினாலே பட்டாசு, வேற எந்த ஒரு பண்டிகையும் அப்படி நம்ம கொண்டாடுறது இல்லை. ஸோ இந்த குழந்தைகள் வந்து அதை கொண்டாடுவாங்க. இப்ப நான்லாம் சிறுவனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். பொட்டு பொட்டுன்னு சத்தம் கேட்டு கிடக்கும், கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சுப்போம். அப்பெல்லாம் யாரு இது மாதிரி கட்டா வச்சு கொளுத்த மாட்டோம். சும்மா இந்த ஒத்த வெடி விற்கும், இந்த பனை ஓலை வெடி விற்கும், அதை வாங்கி அப்படி கொளுத்தி போட்டுட்டு கிடப்போம். அதெல்லாம் ஒரு சந்தோஷம். கிராமத்துல தான் இதை நீங்க பார்க்கலாம். கிராமத்துல ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கும். அதால இவன் வெடிச்சாதான் அவனுக்கு கேட்காது. இங்க டவுன்ல அப்படி இல்லைங்க, கிட்ட கிட்ட இருக்கிறதால ஹூனாங்க சண்டைக்கு வந்துருவான். நீ எப்படி பட்டாசு வெடிக்கலாம், நீ எப்படிங்களாம், நீ என் வீட்டு நாய் கத்துது, இவர் மட்டும் நாயை வளர்க்கலாமா, அதை அசிங்கப்படுத்தலாமா தெருவை. அதாவது அவனோட ஒரு தத்துவத்தை பொழிவான் பாருங்க. அதுதான் இந்த இதுல ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, நீங்க பட்டாசு வெடிக்கிறீங்க, வெடிக்காத போங்க, அல்லது வந்து அத கையில காசு இருக்கு இல்ல காசை ஏன்டா கரியாக்குவான இப்படிலாம் சொல்லிட்டு தெரியுங்க.
உங்களால காசு கொடுத்து வாங்க முடியலன்னா ஒன்றும் இல்லை, அந்த தீபாவளிக்கு அண்ணா நைட்டு பாருங்க, தயவு பண்ணி வீட்டை விட்டு வெளியில வாங்க, அந்த வெளி உலக ஆகாயத்தை பாருங்க. உண்மையிலே கண்ணுக்கு இனிமையா இருக்கும் அந்த ஒவ்வொரு பட்டாசு, அந்த கலர்கள், ஆஹ் இந்த வான வேடிக்கைகள் இதெல்லாம் இருக்கும். இது வந்து பெரிய சவுண்டு நமக்கு ஒன்றும் வராது, கண்ணுக்கு தான் பெரும்பாலும் காட்சி அளிக்கும். இதை நாங்க ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு இன்னைக்கும் சரி பட்டாசு வெடிக்கிறோமோ இல்லையா தெரியாது, மொட்டை மாடிக்கு போயிடுவோம். போயிட்டு உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல காட்சி கிடைக்குங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், இதெல்லாம் கூட நம்மளால என்ஜாய் பண்ண முடியலன்னா நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது. எரிச்சலா படக்கூடாது. நம்ம வீட்டுல கோபம், குரோதம் இதெல்லாம் அன்னைக்கு சரியா போயிடும் ஓரளவுக்கு. நான் என்ன சொல்றேன், வருஷம் பூரா நம்ம கஷ்டப்படுறோம், மன டென்ஷன்ல இருக்கோம், இல்ல மன அழுத்தத்துல இருக்கோம். இது வந்து ஒரு குதூகலத்தை உண்டாக்கும். பெரியவர்களா இருந்தாலும் சரி, சிறியவர்களா இருந்தாலும் சரி, இந்த குழந்தைங்க ஒண்ணு ஒண்ணு அந்த சந்தோஷத்தை பாருங்க. ஒவ்வொரு குழந்தையும் அதுங்க இந்த மத்தாப்பை கொளுத்திக்கிட்டு அப்படி கூத்து கும்மாளம் அடிக்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அதெல்லாம் பார்த்து ரசிக்கணுங்க. அப்பதாங்க நம்ம மன அழுத்தம் குறையும். அதே மாதிரி இந்த ஆகாயத்துல வந்து அன்னைக்கு நம்மளால அவ்வளவு பணம் கொடுத்து வாங்கி வெடிக்க முடியாது, உண்மைதான். ஆமா, அந்த ஓசில பார்க்கலாம்ல, எவ்வளவு வான வேடிக்கை போகுது, என்ன நடக்குது, ஆஹ் மக்களுக்கு பணம் உள்ளவங்க கொளுத்துறான், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினைச்சு இந்த தீபாவளி வாழ்த்தை மீண்டும் தெரிவித்துக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.